ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season எயிட்டோட promo four வந்து வந்துடுச்சு. இப்போ யாரோட ஃபேமிலி உள்ளுக்கு வராங்கன்னா அன்சிதாவோட அம்மாவும் அண்ணாவும் உள்ளுக்கு வராங்க. நல்ல சாங்கோட நல்ல சூப்பராக ஒரு க்யூட்டான மூமெண்ட் welcome பண்ணியிருந்தாங்க. அவங்க அம்மாவை கண்ட உடனே anshitha வந்து அழுதுகிட்டு ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சி அந்த மூமெண்ட் வந்து ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ஹார்ட்டுக்கு டச் ஆகுற மாதிரியும் இருந்துச்சு. வந்ததுமே வந்து அன்சிதாவுக்கு வந்து அவங்க அண்ணா வந்து நிறைய அட்வைஸ் கொடுக்குறாரு. நீ வந்து அழுகிற ஆள் இல்லை, ஏன் அழுற, அழாத, அழாமல் கேம் விளையாட, அந்த மாதிரி பல அட்வைஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. லிவிங் ஏரியாவிலையும் வச்சு அவங்க அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, அவள் அப்படித்தான் கோவப்படுவா, அதுக்கு பிறகு பேசுவா, அவளே ஊட்டி விடுவா, அவளோட கேரக்டரே அப்படி தான் அப்படின்ட்டு அன்சிதாவை பற்றி கொஞ்சம் சொல்கிறாரு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சம்மந்தி விஷயந்தாங்க. ஏன்னா bigg boss வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அன்சிதாவோட அம்மாவே வந்து தன்னோட கையால் வந்து சம்மந்தி செஞ்சு ஹவுஸ்மேட் எல்லாருக்கும் வந்து பரிமாற்றி விடணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து அன்போட சம்மந்தி செஞ்சு எல்லாருக்கும் ஒரு பாத்திரத்தில் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அது கூட ப்ரமோவில் பார்த்தா தெரியும், அருண்லாம் வந்து கையெடுத்து கும்புறாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது போல். இது தான் ப்ரமோவில் வந்துருக்கு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys. அதோட இந்த சீசனில் யார் டைட்டில் வின் பண்ணுவா, முத்துவா சவுண்டாங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க.